Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Chennai நீலாங்கரையில் போத்தீஸ் உரிமையாளரின் மகன்கள் வீடுகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். போத்தீஸ் ஜவுளிக்கடை உரிமையாளர் மற்றும் அவரது மகன்களின் வீட்டில் என்பதை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக சுமார் 12 இடங்களில் இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ECR நீலாங்கரையில் உள்ள பிரபல ஜவுளிக்கடையான போத்தீஸ் உரிமையாளரின் மகன்கள் போத்ராஜ் மற்றும் அசோக் ஆகிய இருவரின் ECR வீட்டில் உள்ள அவர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு வீட்டிலும் 6 பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் குழுவானது உள்ளே சென்று சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 7:20 மணி முதலே இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் டி நகர் பகுதியிலும் உள்ள ஜவுளி கடையிலும் போத்தீஸ் ஜவுளி கடையிலும் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. இவர்கள் அதாவது வருமானத்தை மறைத்து தவறான கணக்குகளை காண்பித்ததாகவும் வரி ஏய்ப்பு செய்திருப்பதாகவும் வருமான வரித்துறையினருக்கு புகார் வந்ததின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் இந்த சோதனையின் முடிவில் வருமானத்தை மறைத்து தவறான கணக்குகளை காண்பித்ததற்கான ஆவணங்கள் மற்றும் பென்டிரைவுகள் சிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த சோதனையானது ஓரிரு நாட்கள் தொடரலாம் எனவும் தகவலானது கிடைத்திருக்கிறது. மேலும் இந்த சோதனை என்பது அதிரடியாக நடைபெற்று வருகிறது. சென்னை உட்பட புறநகர் பகுதியில் 12 இடங்களில் இந்த சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.